திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஆமே சிவங்கள் அகார உகாரங்கள் ஆதம பரங்கள் அறியாயிடம் என்ப ஆமே திருக்கூத்தடங்கிய சீர்பரம் ஆமே சிவகதி ஆனந்தமாமே.
திருச்சிற்றம்பலம். ஆமே சிவங்கள் அகார உகாரங்கள் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் கண்டு களிக்கலாம். நான் என்பதுதான் எழுவாய் கடவுள். அது சமநிலையில் இருக்கும் வரை அமைதியாக இருக்கிறது. அது எழுச்சி பெற்று வேறு வேறாக பிரிந்த போது ஒன்று என்பதை மறந்து நட்பு பகை இப்படி ஒன்று இரண்டு என்று ஒன்பது வேற்றுமைகள், பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் என்று பெருகி கொண்டே போகிறது. கடைசியில் ஒன்றாவதே இயக்கம். அதாவது க பெருகி கொண்டு போனாலும் கடைசியில் ஒன்றாகி விடுகிறது. ஒன்றை தவிர மற்ற யாவும் கற்பனை என்று காட்டுவதே சூன்யம். ஒன்று இல்லையெனில் சூன்யம் எத்தனை இருந்தாலும் பயனில்லை. இதில் அகரம் என்பது ஒளி சிவமாகவும், உகாரம் ஒலி சக்தியாகவும், ஓசை ஒளியாக செயல்படுகிறது. சக்தி சிவம் விளையாட்டாக விளங்குகிறது. இத்தாரணி சக்தி சிவம் இன்றி தாப்பரம் வேறில்லை. சக்திதான் என்றும் சமைந்து உருவாகும். இவை இரண்டும் சுட்டறிவுக்கு எட்டாத துணை பொருள்கள். ஆதலால் அறியா இடம் என்கின்றார். அறிவு உருவாம் முழு முதல் ஐந்தொழில் திருக்கூத்தாகிய பெரும் பொருளாக இருக்கிறது. இரவாத மாறாத இன்ப நிலையம் அது சிவலோகமே ஆக இருக்கிறது. பரம் அதாவது மேலான மெய்ப்பொருளாக விளங்குகிறது. சிற்பரம் மேலான அறிவுரு சிவகதி இன்ப நிலை என்று கூட கூறலாம். ஆஹா, எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். இந்த நான்கு வரிகளும் சிவன் அல்லது பரம்பொருள் என்பது என்ன என்பதை நான்கு படிகளாக விளக்குகிறது. சிவம் என்பது அகாரம் மற்றும் உகாரம் ஆகிய எழுத்துக்களின் வடிவமாகவே இருக்கிறது. ஆ என்பது சிவனையும் ஊ என்பது சக்தியும் குறிக்கிறது. இந்த ஆவும் ஊவும் சேர்ந்தது ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் தொடக்கமாகும். எனவே பிரபஞ்சத்தின் ஆதிநாதமாகவும் படைப்பின் மூலமாகவும் சிவன் இருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக விளங்குகிறது. அந்த சிவமே பரங்கள் பிரம்மா விஷ்ணு போன்ற மற்ற உயர் தேவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கூட அறிய முடியாத மேலான நிலையாக இருக்கிறார்.
இதுவே பரம்பொருளின் உச்சநிலை. மற்ற தேவர்கள் அனைவரும் தத்தம் தொழில்களை செய்பவர்கள்தான். ஆனால் சிவம் அந்த தொழில்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனதாலும் வாக்காலும் அளவிட முடியாத எல்லாவற்றிற்கும் மேலான மூலப்பொருளாக இருக்கிறார். அந்த சிவமே பிரபஞ்ச இயக்கமாகிய தனது திருக்கூத்து, ஆனந்த தாண்டவம் என்று கூறுகிறோம், இதுதான் திருக்கூத்து, முற்றிலும் அடங்கிய நிலையில் இருக்கும் சித்பரம். சித்பரம் என்பது என்ன? தூய அறிவு. சிவனின் நடனம் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற ஐந்தொழில்களை குறிக்கும் என்று முன்பே கண்டோம். இது பிரபஞ்சத்தின் இயக்கம். ஆனால் இந்த இயக்கமெல்லாம் ஒடுங்கி மகாபிரளய காலத்தின் முழு அமைதியில் எந்த சலனமும் மற்ற தூய அறிவாக மட்டுமே எஞ்சி நிற்கும் அந்த பேருண்மையே சித்பரம் எனப்படும் சிவன். அந்த சிவத்தை அடையும் சிவகதி, சிவகதி என்பதுதான் முக்தி நிலை என்பது எல்லையற்ற பேரானந்தம் ஆகும். இந்த மூன்று நிலைகளையும் நாதம், அறியா நிலை, தூய அறிவு என்று மூன்று நிலை இருக்கிறது. அந்த மூன்று நிலைகளையும் உணர்ந்து அந்த பரம்பொருளுடன் ஒன்று இணைவதே சிவகதி. அந்த கதி அல்லது இலக்கை அடைந்தால் அங்கே துயரமோ இன்பமோ பிறப்போ இறப்போ எதுவுமே கிடையாது. அங்கே இருப்பது எல்லையற்ற முழுமையான ஆனந்தம் மட்டும்தான். இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். இந்த களம், அதாவது எதை பற்றி பார்க்க போகிறோம்? பிரபஞ்சம், அண்டம் மற்றும் உயிர். நாயக்கன் யார்? சிவன் தான். கதையின் போக்கு என்ன ஆகிறது? சலனத்திலிருந்து அமைதிக்கு செல்லும் பயணம். எல்லாம் சிவம் என்ற ஒற்றை பொருளாக இருந்தது. அதாவது கதை தொடங்குவதற்கு முன் எல்லாம் சிவம் என்ற ஒற்றை பொருளாக இருந்தது. அவர் இயங்க தொடங்கிய போது அவரிடமிருந்து முதலில் வெளிப்பட்டது ஓசை. அதுவே ஆ மற்றும் ஓவின் சேர்க்கையான ஓம் என்பதாகும். சப்தம். சிவம் பிரபஞ்சமாக மாறத் தொடங்கும் ஒலி வடிவமே முதல் வரி. பிரபஞ்சம் விரிவடைந்தது. பிரம்மா படைக்கத் தொடங்கினார், விஷ்ணு காக்கத் தொடங்கினார். இவர்களெல்லாம் அந்த கதையின் மாபெரும் கதாபாத்திரங்களான பரங்கள். ஒருமுறை இந்த இருவரும் சிவத்தின் ஆதியையும் அந்தத்தையும் அடிமுடியை காண முயன்றனர் அல்லவா? ஆனால் முடியவே இல்லை. ஏனெனில் சிவன் என்பது ஒரு பாத்திரமல்ல, அவர் அந்த கதை நடக்கும் இடமே. இதுவே இரண்டாம் வரியை குறிக்கிறது. அடுத்து இந்த பிரபஞ்ச கதை இயங்கிக் கொண்டே இருக்க சிவனே நடராஜனாக மாறி திருக்கூத்து ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். இந்த ஆட்டமே காலத்தின் இயக்கம், உயிர்களின் பிறப்பு இறப்பு. ஆனால் ஒவ்வொரு கதைக்கும் ஒரு முடிவு உண்டு அல்லவா? இந்த பிரபஞ்ச நாடகம் முழுவதும் முடிந்த பின் நடிகர்கள் இல்லாத மேடை எப்படி இருக்குமோ அதுபோல பிரபஞ்ச இயக்கம் அந்த திருக்கூத்து முழுவதும் அடங்கி விடுகிறது. பின் எஞ்சியிருப்பது என்ன? சித்பரம் என்ற தூய சலனமற்ற பேரறிவு மட்டுமே. அதுவும் சிவனே. இதுவே மூன்றாம் வரி.
இந்த கதையை படிக்கும் அல்லது கேட்கும் நமக்கும் நம் நாம் என்றால் என்ன, உயிர், ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம்? நாமும் இந்த கதையின் ஒரு பகுதி தானே. நமது கதையின் முடிவு என்ன? நாம் இந்த ஆட்டத்தில் பிறவிச் சுழலில் சிக்கிக்கொள்ளாமல் இந்த ஆட்டத்தை ஆட்டுவிக்கும் அந்த மூலப்பொருளை, சிற்பரத்தை சென்று அடைவதே நமது கதி. அப்படி சென்றடைந்தால் அங்கே நமக்கு கிடைப்பது என்ன? முடிவில்லாத பேரின்பம். இதுவே நான்காம் வரி குறிக்கிறது. சிவன் என்ற மூலநாதத்தில் ஓம் தொடங்கும் இந்த கதை பல தேவர்களால் அறிய முடியாத பரமாக விரிந்து பிரபஞ்ச நடனமாக இயங்கி இறுதியில் எல்லா இயக்கமும் ஒடுங்கிய மகா மௌனத்தில், மகா மௌனம் என்பது என்ன? சிற்பரம் முடிகிறது. அந்த மௌனத்தை அடைவதே முக்தி. அந்த முக்தியே பேரின்பம். ஆமே சிவங்கள் அகார உகாரங்கள் ஆமே பரங்கள் அரியா இடம் என்ப ஆமே திருக்கூத்து அடங்கிய சிற்பரம் ஆமே சிவகதி ஆனந்தம் ஆமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.